Hi viewers, welcome to Tamil360 TV. லைனா என்ன, லையை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வியூவர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க லைனா என்னன்னு. லைனா என்ன, அதை எப்படி ரெடி பண்ணணும்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Caustic soda lye, NaOH, sodium hydroxide, எரி சோடா, caustic lye இது எல்லாமே ஒன்று தான், பேர் தான் வேறு வேறு. லை இல்லாமல் சோப் செய்ய முடியாது. அதனால லை எப்படி செய்யணும், அதை எப்படி சேஃப்டியாக ஹேண்டில் பண்ணணும்னு சொல்கிறேன். லைனா caustic lye. Caustic lye எதுலேருந்து எடுக்கிறாங்கன்னா வுட் ஆஷ்ல இருந்து, அதாவது சாம்பல்ல இருந்து. caustic lye எப்படி எந்தெந்த பொருளை வச்சு வீட்லேயே ரெடி பண்ண முடியுங்கிற வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் டீட்டெயிலாக போட்டிருக்கேன், ரெஃபர் பண்ணிக்கோங்க. அதோட லிங்கை டெஸ்கிரிப்ஷனில் ஃபர்ஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். எல்லாராலையும் வீட்லேயே caustic lye ரெடி பண்ண முடியறது இல்லை. அதனால கெமிக்கல் கடைகளில் இந்த caustic lye caustic சோடாவாக கிடைக்கும். நம்ம அதை வாங்கி லையாக மாற்றிக்கலாம். பாருங்கள், caustic soda இப்படி தான் இருக்கும். நான் 1 kg வாங்கி வச்சுருக்கேன். காஸ்டிக் சோடாவும் ஒரு வகையான சால்ட்டு தான், அதனால தண்ணியில் ஈஸியாக கரைஞ்சிரும். இந்த caustic soda தண்ணியில் கரையும் போது ரொம்ப ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணும். அது ஏன் அப்படின்னா தண்ணியில் கரையிறப்ப காற்றுல இருக்க ஈரப்பதம் கார்பன் டை ஆக்சைடு, சல்ஃபர் எல்லாத்தையும் உள்வாங்குது. அதனால லிக்விட் ஃபார்முக்கு மாறுறப்ப எர்த் அட்மாஸ்பியர்னால ஹாட் ஆகும். இந்த லை எப்படி ரெடி பண்ணணும்னு பார்க்கலாம். காஸ்டிக் சோடாவை லையாக மாற்ற காஸ்டிக் சோடாவை தண்ணியில் கரைக்கணும். 1:2 ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணலாம். அதாவது caustic soda 1 பங்கு, தண்ணி 2 பங்கு. caustic soda 10 கிராம் எடுத்து வச்சுருக்கேன், தண்ணி 20 ml எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எடுத்து வச்சிருக்க தண்ணியை காஸ்டிக் சோடாவில் ஆட் பண்ணிக்கணும். caustic lye ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் க்ளவுஸ் போட்டுக்கணும். எந்த க்ளவுஸாக இருந்தாலும் பரவாயில்ல. காஸ்டிக் லையை இந்த மாதிரி ஹெவி பிளாஸ்டிக்கில் தான் ரெடி பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் யூஸ் பண்ணிக்கோங்க. சில்வர் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த பாத்திரத்தை மறுபடியும் சமையலுக்கு யூஸ் பண்ணாதீங்க. காஸ்டிக் சோடாவை ஹேண்டில் பண்ணும்போது கையில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. கையில் caustic soda போட்டால் அரிப்பெடுக்கும். நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க caustic soda கையில் போட்டால் எரியும்னு சொல்கிறீங்க, அப்போ ஃபேஸில் போட்டால் எரியாதான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. caustic soda கையில் போட்டால் எரியும், ஆனால் நம்ம வந்து லையாக மாற்றி தான் சோப்புக்கு யூஸ் பண்ணுறோம். லையாக மாறுறதுக்கு வந்து நார்மல் ரூம் டெம்பரேச்சர் வந்தால் தான் அது லையாக மாறிடுச்சுன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சோப் செஞ்சு 30 நாள் கழிச்சு தான் யூஸ் பண்ணுறோம். அப்போ காஸ்டிக் லையோட பவர் வந்து ஃபுல்லாகவே 100% குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம இந்த சோப்பை யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு எந்த அரிப்பும் எடுக்காது. நம்ம இன்னைக்கு ரெடி பண்ணியிருக்க லை வந்து நார்மல் ரேஷியோ. நம்ம எடுக்கிற ஆயிலை பொறுத்து ரேஷியோ மாறலாம். அதாவது தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், ஆல்மண்ட் ஆயில் இந்த மாதிரி ஒவ்வொரு ஆயிலுக்கும் ரேஷியோ மாறலாம். அதாவது தேங்காய் எண்ணெயை விட விளக்கெண்ணெய் இன்னும் கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கும். இது வந்து காஸ்டிக் லையாக ரெடியாக மினிமம் வந்து நார்மல் ரூம் டெம்பரேச்சர் வரணும். மேக்ஸிமம் அதுக்கு மேலேயே வச்சுக்கலாம். நார்மல் ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் நம்ம சோப் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லையாக மாற்றி வச்சு எவ்வளோ நாள் வரைக்கும் வேணால் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து எக்ஸ்பைரின்னு ஒன்று கிடையவே கிடையாது.
இந்த caustic soda கெமிக்கல் ஷாப்லேயும் கிடைக்கும், இல்லைனா ஆன்லைன்லேயும் கிடைக்கும். நம்ம டெக்னிக்கல் பார்ட்னர் சோல் சோப்ஸ் கிட்டேயும் caustic soda அவைலபிளில் இருக்குது. caustic soda வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் அண்ட் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காஸ்டிக் லையை எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். சாஃப்டான சோப் செய்ய caustic lye தேவைப்படுது. மோஸ்ட்லி இது எல்லாருக்குமே தெரியும். பெரிய பெரிய கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸில் தண்ணியை பியூரிஃபை பண்ண க்ளீனிங் ஏஜென்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க. தொழிற்சாலைகளில் கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலை க்ளீன் பண்ண caustic lye யூஸ் பண்ணுறாங்க. பால் உற்பத்தி நிறுவனங்களில் க்ளீன் பண்ண இந்த caustic lye யூஸ் ஆகுது. டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியிலையும் பயன்படுத்துகிறாங்க. குக்கிங்கில் ஆயில் பியூரிஃபை பண்ணவும் ரீஃபைன் பண்ணவும் யூஸ் பண்ணுறாங்க. காஸ்டிக் லையை வச்சு இந்த ஆயிலெலாம் பியூரிஃபை பண்ணுறனால தான் ரீஃபைன் பண்ண ஆயில் யூஸ் பண்ண வேணாம்னு சொல்கிறாங்க. மரச்செக்கு எண்ணெய்க்கு மாற சொல்கிறாங்க. மரச்செக்கு எண்ணெய் யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஃபார்மக்யூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில் சோடியம் லாக்டேட்டை ரிஃபைன் பண்ணவும் பியூரிஃபை பண்ணுறதுக்காகவும் இந்த caustic lye யூஸ் பண்ணுறாங்க. பெட்ரோலிய துறையில் பார்த்தீங்கன்னா க்ளீனிங்காகவும் டீசல்ஃபூரிசேஷன் அப்படின்னா ஒரு கெமிக்கலில் இருந்து சல்ஃபரை மட்டும் பிரித்து எடுக்கிறது, இதுக்காகவும் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து வேஸ்ட் வாட்டர், கழிவு நீர், ஃப்ளாக் அண்ட் என்ஹான்சர், அதாவது கழிவு நீரில் இருந்து தேவையில்லாத பொருளை ஒன்றா சேர்த்துறதுக்காக இந்த caustic lye யூஸ் பண்ணுறாங்க. ஸ்டீல் ப்ரொடக்ஷன் கம்பெனிஸில் அமோனியா ரெக்கவரி, அதாவது அமோனியாவை பிரித்து மீட்டெடுக்க லை யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, வீட்டில் caustic lye மோஸ்ட்லி சோப் செய்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். காஸ்டிக் சோடாவை லையாக மாற்றும் போது லை ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் தான் சோப் செய்ய யூஸ் பண்ணணும். கையில் க்ளவுஸ் போட்டுட்டு தான் caustic lye ரெடி பண்ணணும், அதுதான் நம்மளுக்கு சேஃப். காஸ்டிக் லையை வச்சு நிறையா சோப் செஞ்சு நான் வீடியோ போட்டிருக்கேன். லையை பற்றின உங்களோட டவுட்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil360 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க.